கடந்த 2 நாட்களாக தலைமறைவாக இருந்த தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் அளிக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக சொல்கின்றனர். புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமாரின் நிலை என்ன என்ற கேள்வி வந்துள்ளது.
Taste Daily. Taste the Daily.
கரூரில் தவெக பிரச்சாரத்தில் நடந்த துயர சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. விஜயை பார்க்க வந்து ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேரின் உயிர் பரிதாபமாக பறிபோனது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல கரூர் துயர சம்பவம் குறித்து விரிவான விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த விவகாரத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar, Karur மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குற்றமற்ற கொலை செய்ய முயற்சி, மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசரம், அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக கரூர் துயர சம்பவத்தில் மதியழகன் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். பிரச்சாரத்திற்கு 10,000 பேர் வருவார்கள் என மதியழகன் எழுதி கொடுத்ததாகவும், ஆனால் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துவிட்டதாகவும் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதேபோல் மதியழகனும் கரூர் நிர்வாகிகளும் தொண்டர்களை ஒழுங்குபடுத்தவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த மதியழகனை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில் வைத்து தனிப்படை போலீசார் மதியழகனை கைது செய்துள்ளனர். அவரிடம் விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களும் விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்கின்றனர்.
Taste Daily. Taste the Daily.